Hi friends, welcome back to my channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பாவுக்கு வந்து புண்ணியதானம் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டோம். Because நல்ல நேரம் வந்து பார்த்திங்கன்னா nine thirty to ten thirty சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்குள்ளரே நம்ம வந்து பூஜை பண்ணணும். அதுக்காக வந்து சீக்கிரமாக வந்து வரவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பால் காய வச்சுட்டேன் காஃபி போடுறதுக்கு. அண்ட் இன்னொரு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து வச்சிடலாம். டிஃபன் சாம்பார் வச்சிட்டோன்னா தோசை இல்லைன்னா இட்லி ஏதாவது வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து புண்ணியதானத்துக்கு ரொம்ப பேர்லாம் வந்து இல்லைங்க. மாமனார், மாமியார், அப்புறம் அம்மா, அப்பா இவங்க மட்டும்தான். வேறு யாரையும் வந்து பெருசாக வந்து இன்வைட் பண்ணல. ஸோ ஃபேமிலிக்குள்ளே மட்டும் கூப்பிட்டுக்கிட்டோம். ஸோ அவங்களாம் சாப்பிட்ணுன்றதுக்காக கொஞ்சம் சேர்த்து எக்ஸ்ட்ரா வந்து சாம்பார் வைக்கணும், அதுக்காக வந்து போட்டுக்கிட்டேன். ஸோ சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து முழிச்சிட்டாங்க, ரெண்டு பேருமே முழிச்சிட்டாங்க. பெரிய பாப்பா வந்து சின்ன பாப்பா பக்கத்தில் வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்கா. ஸோ அவகிட்ட அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுட்டு நானும் கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இவங்க வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் தாங்க இருக்காங்க. இவங்க வந்து பாப்பா குளிக்க வைக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ இவங்க வந்து பாப்பா குளிக்க வைக்கிறது, குழந்தைங்களை குளிக்க வைக்கிறதுல நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்களா.
அம்மா, அந்த தலகாணி எடுத்துட்டு உள்ளார போய் வச்சிருமா.
ஸோ அதனால் பாப்பா குளிக்க வைக்கிறதுக்கும் நாங்கள் இன்வைட் பண்ணியிருந்தோம்.
அங்கே இருக்கு பாரு கீழே.
இவங்களை கூப்பிட்றதுக்கும் வந்து சாங்கியம் இருக்குது. ஸோ இவங்களை வந்து பூ, வெத்தலை பாக்கு, பழம் வச்சு இன்வைட் பண்ணணும் ஃபஸ்ட் டைம் குளிக்க வைக்கிறதுக்கு கூப்பிட்றதுக்காக.
வரப்பீடையெல்லாம் இன்னைக்கே வரும், நாளைக்கு வந்தால் கல்லுலேயே அடிக்கும்.
ஸோ அன்றைக்கி வந்து புண்ணியதானத்துக்கு அன்றைக்கி தான் மொதல் தடவை பாப்பா வந்து குளிக்க வைக்க போகிறோம்.
வரப்பீடையெல்லாம் இன்னைக்கே வரும், நாளைக்கு வந்தால் கல்லுலேயே அடிக்கும். வரப்பீடையெல்லாம் இன்னைக்கே வரும், நாளைக்கு வந்தால் கல்லுலேயே அடிக்கும்.
அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரிஞ்ச சில சாங்கியங்களை வந்து செஞ்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் அப்படியே உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள்.
வரப்பீடையெல்லாம் இன்னைக்கே வரும், நாளைக்கு வந்தால் விறகுலயே அடிக்கும். வரப்பீடையெல்லாம் இன்னைக்கே வரும், நாளைக்கு வந்தால் விறகுலயே அடிக்கும். வரப்பீடையெல்லாம் இன்னைக்கு வந்தால் விறகுலயே. வரப்பீடையெல்லாம் இன்னைக்கே வரும், நாளைக்கு வந்தால் விளக்கு மாத்திலே அடிக்கும். வரப்பீடையெல்லாம் இன்னைக்கே வரும், நாளைக்கு வந்தால் விளக்கு மாத்திலே அடிக்கும். வரப்பீடையெல்லாம் இன்னைக்கே வரும், நாளைக்கு வந்தால் விளக்கு மாத்திலே அடிக்கும்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
ஏ அழுக்குங்க எதுக்கு அடிச்சே? ஆ? ஈ வைக்கணும், ஈ வைக்கணும், அழுக்குங்க.
இந்த பக்கம் சாமி.
இல்லடா சாமி. கமுந்துனா மூக்க முட்டாம வந்து நான் சொல்லி கொடுத்துட்டு போறேன். பாப்பாவை இப்படி கமுந்து போட்டா குழந்தைக்கு வந்து உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமா இருக்கும், நல்லா பால் குடிக்கும். குழந்தைங்க வந்து நல்லா தூக்கம், நல்லா தூக்கம் வரும். மெயினா தூக்கம் நல்லா வரும், எந்த இதுவும் பண்ணாது. பாருங்க அவன் எப்படி இருக்கா பாத்தீங்களா பாப்பா, நல்லா இருக்கும்.
அதானம்மா.
குழந்தைங்களுக்கு நம்ம தட்டுறது அந்த ஜீரண சக்தி நல்லா ஆகும், நல்லா வாயு பிரியும், அங்கங்க உடம்பெல்லாம் நல்லா விரிவா வரும். ஒவ்வொரு பொண்ணுங்களை பார்த்தா நல்லா பாரு எப்படி பொண்ணு வாராச்சாரமா இருக்கா அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி நல்லா குழந்தைங்க வந்து ஆரோக்கியமா நல்லா இருக்கும்.
முன்னாடி இப்படி போட்டுட்டு அப்புறமா குளிக்க தூங்க வைக்கிறதுக்கு கூட இப்படி பண்ணலாம்.
முன்னாடி செஞ்சுக்கலாம், இல்ல அவன் தூங்குறப்ப கூட நீ செஞ்சுக்கலாம், அப்படி செஞ்சுக்கலாம். தூங்குறப்ப கூட நீ இந்த மாதிரி.
ஸோ பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லோ கலர் ட்ரெஸ் தான் போட்டிருந்தேன். இந்த ட்ரெஸ் வந்து பாப்பாவுக்கு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. அண்ட் புண்ணியதானம் அன்னைக்கு வந்து குளிக்க வச்சதுக்கப்புறமா இதெல்லாம் போடணுன்ட்டு அம்மா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பார்த்திங்கன்னா பால் மணி, அதுக்கப்புறம் கருப்பு வளையல், வசம்பு வளையல் இதெல்லாம் வந்து போட்டு விட்டேன். அன்னைக்கு தான் குளிக்க வச்சுட்டு அன்னைக்கு தான் போட்டு விட்டோம். ஸோ தலைக்கு குளிக்க வைக்கவும் பார்த்திங்கன்னா பாப்பா வந்து தூங்கினவ தான், முழிக்கவே இல்லைன்னா சரியான தூக்கம். பூஜை முடிகிற வரைக்குமே அவ முழிக்கவே இல்லை, நல்லா தூங்குனா. நான் பாப்பா பிறந்ததுக்கப்புறம் இப்போ டெலிவரி விலாக்லேயே வந்து சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து பொண்ணு தான் வந்து பிறந்திருக்காங்க, அது நார்மல் டெலிவரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன், நான் டெலிவரி விலாக்லேயும் சொல்லியிருக்கேன். பட் நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, என்ன பாப்பா டெலிவரி வந்து நார்மலாக சிசேரியனா ரெண்டுமே கேட்குறீங்க. எனக்கு வந்து பொன் குழந்தை தாங்க, ரெண்டாவதும் பொன் குழந்தை. அண்ட் எனக்கு நார்மல் டெலிவரி தான் ஆணுச்சு. ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லிடுறேன்.
போம்மா, அங்கே போய் கொடு.
கட்சி தலைவர்கள் எல்லாமே ஞாபகம் பண்ணி கவனமாக மந்தார புதோத்பாமே பெரிய குழந்தை பேரு தி புரட்டாரியா சர்மா ஒன்று ஆயிரமா ஆயிரம் கடகராசி தியானியானம் சர்மா ஓம் சுவாவோன தாராபுரம் ஆயில்புரம் மறுபுரம் விஜாபுரம் வீரபுரம் நீராஞ்சன சமாபாகுலே விக்ரமண்டபம் ஷாய மார்த்தாண்ட சங்கீதம் தீப சமர்ப்பாமே புஷ்பப்பாமே கற்பூர நீராஞ்சன சமர்ப்பாமே. ஓம் புவா ஓம் புவா வணங்கலும் பாரி முதலுண்டாங்கன மகா கணபதே மகா தலை சுத்தம் அவருக்கே உங்க தலை சுத்தம்
நெய் கூட அந்த இது
குழந்தை உங்க தலை சேர்த்து ஆயில் கடகராசி பச்சை குழந்தை நாம வாய் சகல குடும்பம் விஷாமதேரிய வீரிய விஜய ஆயில் ஆரோக்கிய கைப்பானாலும் வெள்ளி காரிய சனி ராகு கேது கடவுள் என்பானால் கையை அணைச்சு நெத்தியில் வைக்கணும். நல்லா சேர்த்து உட்காருங்க. தனம் தானியம் தாம்பலம் நெத்தியில சென்றார். தனம் தானியம் தாம்பலம் வசுத்தரமல தனம் விருதி தானியம் விருதி ஆயுள் விருதி ஆரோக்கிய விருதி சகல சௌபாக்கியம் நரி செல்வம் நீண்டால் இடகாத்திரம் ஆயுள் விருதி அறுபது சக தீர்கீஸ்வரர். எடுங்க, இங்கே வச்சு இழுத்துடுங்க. அவர் வச்சிருக்காரு பாருங்க. இந்தாங்கம்மா, அவருக்கு வைங்க. குங்குமம் வைங்க. தனம் தானியம் தாம்பலம்.
ஸோ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா புண்ணியதானம் அன்றைக்கே வந்து குழந்தைக்கு வந்து பேர் வச்சுடுவாங்க. பட் நாங்கள் இன்னும் பேர் வந்து செலக்ட் பண்ணலை
கண்ணை வாங்க
வாங்க உட்காருங்க.
பாப்பாவுக்கு. அதனால் அரிசியில் வந்து எங்கள் குலதெய்வத்தோட சாமி பேர் வந்து எழுத சொல்லியிருந்தாங்க.
உட்காருங்க. அதில் வந்து தோப்பு முடிப்ப சாமி துணை.
ஸோ அந்த பேர் தான் அவர் எழுதினார். ஸோ அதுக்கப்புறமா வந்து தேனில் வந்து கோல்டு காயின் வந்து இருந்துச்சு அப்படின்னா கோல்டு காயின் எடுத்துகிட்டு வந்து அந்த தேனில் வந்து லைட்டாக தொட்டு குழந்தை வாயில் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
நான் பேர் என்ன ரோ ரே ரோ தா தமிழ் சரிங்க. ரைட் சந்தோஷம். அம்மா சக்கரை இருந்தால் கொஞ்சம் உடம்பு சக்கரை இருந்தால் கம்மியாக போடுங்க.
ஸோ வச்சுட்டு குலதெய்வம் கோயில் அந்த சாமி பேர் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து மூணு வாட்டி சொல்லணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
அம்மா வாங்கம்மா. அது கீழே வச்சிருங்க. காசு இல்லை அதிகம்.
ஸோ ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி வந்து குழந்தை வாயில் லைட்டாக தான் தேன் வந்து
பெத்தம்மாரா வாங்க.
சொல்லிடுவே, தோப்பு முனியப்பன் சாமி துணை.
வச்சோம், பட்டும் படாமல், ஏன்னா ரொம்பலாம் வச்சிடக்கூடாது. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து காதில் குலதெய்வத்தோட கோ சாமி பேர் வந்து சொன்னோம், மூணு வாட்டி சொன்னோம்.
காசு அக்காவையும் பேர் சொல்ல சொல்லுங்க.
அப்புறம் எங்கள் பெரிய பாப்பாவும் வந்து ரொம்ப ஆசையாக அவள் காதில் வந்து சொன்னா.
பொண்ணு கண்ணு தண்ணி குடிச்சு எனக்கு பயக்குது.
நான் படுத்து படுத்துருச்சு காசு.
ஸோ பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரூ, ரா, ரோ, அதுக்கப்புறம் தா, இந்த லெட்டரில் வந்து பேர் வைக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்களும் பார்த்துட்ருக்கோம். நீங்களும் நல்ல பேராக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் அதையும் பார்க்குறோம். பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வந்து இன்னொரு நாள் வந்து வரும். அது வந்து பாப்பா பிறந்ததுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு அந்த மாதிரி நாளில் வந்து கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து பேர் வைப்போம். அந்த மாதிரி தான் பெரிய பாப்பாவுக்கு பண்ணோம். ஸோ இவளுக்கும் அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம்.
பாப்பா கை பிடிச்சி கொடுங்க. குழந்தைய வாங்கிட்டோம். கால் விரிச்சுங்க பாப்பா, நில்லுங்க. உடனே நடக்க வேணாம்
இல்லம்மா, இல்ல தள்ளுவாங்க.
பாப்பா, நில்லு நில்லுங்க.
தொட்டில் ஒன்று ஒரு போடணுமா?
தொட்டில் போடணும்.
ஒரு இடிச்சுக்காத.
கை பிடிமா.
ஸோ பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து தொட்டிலில் போடணும் அப்படின்னு சொல்லி ஐயர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாப்பாவோட தொட்டிலேயே வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பட்டு புடவை ஏதாவது எடுத்துகிட்டு வர சொல்லி சொல்லியிருந்தாங்க, ஜரிகை கம்மியாக இருக்க மாதிரி. ஸோ இந்த பட்டு புடவை வந்து பார்த்திங்கன்னா என்னோடய என்கேஜ்மெண்ட் சாரீ. இதில் வந்து பட் ஜரிகை வந்து கம்மியாக, அதாவது சாஃப்டாக சாஃப்ட் சில்க் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் இந்த சாரீ எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். ஸோ இதில் வந்து பாப்பா வந்து படுக்க வச்சாங்க.
படுக்க வைக்கிறீங்களா?
ஆ பிடிங்க, தொட்டில் பிடிங்க. வாங்க வாங்கண்ணே.
ஆ படம்.
ஆ பெரியப்பாலம் பாட்டு பாடுங்க. தொட்டில் பாட்டு,
என்ன பண்றது தெரியலீங்களா?
ஆறாரோ ஆறிராரோன்னு பாட வேண்டியது போடலாம்ல?
தொட்டில் பாட்டு. ஆ போடுங்க. போட்டு விட்டு அப்படியே ஆட்டி விடுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. பெரியம்மா அப்படிங்க.
ம்.
அந்த ஏழு பேர் வருது. ஆ ஆட்டுங்க அப்படியே.
பிடிக்கலாம்.
பெரியம்மா தான் பாட்டு பாடுங்க.
ம்.
சரி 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 சரி, தூ தூ கொஞ்ச நேரம்.
தெரியுதாம்மா? தொட்டில் இருக்கிறது தெரியுதா?
ஆ.
சரி பாடுங்க.
என்ன இப்போ குழந்தை பாட்டு என்னன்னு தெரியலையே சாமி.
தேவி பாருமா.
கரெக்டாக கரெக்டாக
வானத்து
ஆ,
மாப்பிள்ளை பாருங்க, கரெக்டாக பாடுறாரு.
சூப்பர்.
ஆ அவர் கரெக்டாக.
ஊரிலே அடவல்ல வானத்து மின்னல பாடு சிரிக்கிறா. சூப்பர் பாடு தான் இது. எனக்கு கூட லைட்டாக.
அம்மா உனக்கு பட்டு பழ பழக்க பதக்கால் தேரோட உச்சியில் தேரோட அம்மா உனக்கு உதிரே செடியா செய்ய மச்சியில்.
அந்த பாடுனது மாரியம்மன் மஞ்சள் நீர் ஆடின உடனே எடுத்து கொண்டு உள்ள ரூம்ல வச்சு போட்டு போய்.
ஸோ பார்த்தீங்களா, பாப்பா வந்து கடைசியாக எல்லா பூஜையும் முடிச்சுட்டு தொட்டிலில் சாங்கியெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா தான் வந்து பசிக்கு வந்து அழுதாங்க. ஸோ நான் வந்து ஃபீட் பண்ணுறதுக்காக வந்து பாப்பா தூக்கிட்டு உள்ளார போயிட்டேன். ஸோ இன்றைக்கி இந்த புண்ணியதானம் ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்தது. ரொம்ப நிறைவாக மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இந்த vlog வந்து உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாரையும் நான் வந்து இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய் ஃப்ரெண்ட்ஸ்.